ஹாய், இன்றைக்கி நம்ம வந்து எல்லாருக்குமே வீட்டில் ஃபீவர், கோல்டு, காய்ச்சல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸால் நம்ம இப்போ இந்த டைமில் இன்னும் கடந்துட்டு இருக்கோங்க. அதுக்காக ஒரு பவுட்ரு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க, அதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன், இது எது எதுக்கு பயன்படும், இதோடைய நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். முதல்ல பார்த்திங்கன்னா நான் இதுக்கு சித்திரத்தை எடுத்திருக்கேங்க. சித்திரத்தில் பார்த்திங்கன்னா கோழை கபம் அகற்றும் நன்மையை குடி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காயாக இது இருக்குங்க. அதாவது கிழங்கு வகை இது ஒன்று. உடல் வெப்பத்தை அகற்றுங்க, நம்ம பசியை தூண்டும், நல்ல மனம் தருவது மட்டும் இல்லாமல் செரிமான ஊக்கியாகவும் நம்மளுக்கு இது செயல்படுதுங்க. சித்திரத்தை வந்து இது கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு ரொம்ப பலன் தருது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிமதுரம். இதோட பேர் பார்த்திங்கன்னா அதிமதுரம். நம்ம ஆதி காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் இதுதாங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க சின்னதாக இருக்கும்போது. ஆனால் நம்ம தான் மறந்து ம இங்கிலீஷ் மெடிசனை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். சரி, இப்போ நம்ம இந்த அதிமதுரம் என்ன எது எதுக்கெல்லாம் பயன்படுது, இதோடைய நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். தொண்டை வலி மிகவும் இருந்துச்சுன்னா சளி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு இந்த அதிமதுரம் ரொம்ப பயன் தருங்க. இது பார்த்திங்கன்னா மூச்சுக்குழாய் அலர்ஜி, தொண்டையில் எரிச்சல், இந்த மாதிரி மார்பு சளி, இந்த மாதிரி தொண்டையில் ஏதாவது கிருமி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு இந்த அதிமதுரம் ரொம்ப பயன் தரக்கூடியதாக இருக்குது. இதுவும் ஒரு கிழங்கு வகை தாங்க. இதோடைய நன்மைகள் நம்ம விரிவாக பார்க்கலாம், ஒரு நாள் சொல்கிறேன். இது இப்போதைக்கு சளிக்கு மட்டும் இது பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தகவல் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்குங்க. சுக்கு ஒரு நல்ல மருந்து. இவை தொண்டைக்கட்டு, குரல் கம்மல், காதடைப்பு, கபம் இப்படி நம்ம பல வியாதிகளுக்கு இந்த சுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திப்பிலி. இவ காசை நோய், தொண்டைக்கட்டு, காய்ச்சல், கோழை சளி இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கும் இந்த நம்மளுக்கு திப்பிலி பயன்படுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு. மிளகுடைய நன்மைகள் எல்லோருக்குமே தெரியும். சளியை நீக்கக்கூடியது. நம்ம சளி ஜுரம் வந்தாலே மிளகு ரசம் வச்சு குடிப்போம். அதனால அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சின்னதாக ஒரு தகவல் கொடுத்துட்றேன். மிளகு வந்து வயிற்றில் உள்ள நம்ம வாய்வை அகற்றுறது மட்டும் இல்லாமல் உடலுடைய வெப்பத்தை நம்மளுக்கு தருங்க. உணவை மிக எளிதில் செரிக்க வைக்கும் தன்மையும் இருக்குது. சளியை கரைக்கும் தன்மையும் இந்த மிளகுல அதிகப்படியாக இருக்குங்க. இப்போ வந்து மொத்தத்தில் நம்ம எல்லாத்தையுடைய ஐந்து பொருட்களுடைய நன்மைகள் பார்த்தோம். ஐந்து பொருட்களையும் இப்போ நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேங்க உங்களுக்கு. இதுதான் சித்திரத்தை, இது மிளகு, இது வந்து அதிமதுரம், சுக்கு, திப்பிலி பவுடர் வந்து நான் அரைச்சிட்டேங்க. அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இது நான் தனியாக தேனில் குழப்பி கொடுப்பேன், அதுக்காக இது தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம நாலு பொருளையும் நசுக்கிக்கிட்டாங்கன்னா நசுக்கி எடுத்து நல்லா அதை வந்து மிக்சியில் கொடுத்து ஃபைன் பவுட்ராகவும் அரைச்சிட்டேன். அதோட பவுட்ரு தாங்க இது. இப்போ இந்த ஐந்து பொருளும் நம்மக்கிட்ட தயாராகிடுச்சு. இதை எப்படி நம்ம கஷாயம் பண்ணி குடிக்கணும்னா அளவு பார்த்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா ரொம்ப போடவும் கூடாது. அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம் ஒரு ஆளுக்கு. இது வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை செய்யாது, கெட்டும் போகாது. இப்போ இது எல்லாமே நான் எடுத்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் இந்த தண்ணியில் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நார்மல் தண்ணி தாங்க. நான் மிக்சி ஜாரில் அந்த பவுட்ரு இருந்தனால அலசி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது நம்ம திப்பிலியும் சேர்க்காம இருக்கோம்ல, அதனால இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இந்த அளவு. இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கலக்கி விட்டுடலாங்க. அங்கங்கே திப்பி திப்பியாக நிற்கக்கூடாது. ஸோ இப்போ எல்லாத்தையும் கலக்கிட்டு நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கால் டம்ளர் ஆகும் வரை நம்ம என்ன செய்யணும்னா சிம்மில் வச்சு இதை காய்ச்சணும். இப்போ நான் சிம்மில் வச்சுருக்கேங்க. நல்லா மெதுவாக கொதிக்கட்டும். கொதித்த அப்புறம் நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பக்கத்தில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பவுட்ரை நான் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸோ இல்லை கண்ணாடி பொருள் பாட்டில்லையோ எடுத்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது மழை சீசன்றனால கண்டிப்பாக இது எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கணும். இப்போ நாங்கள் இதுதான் வீட்டில் கஷாயம் ஒரு மூணு நாள் தொடர்ந்து போட்டு குடிச்சிட்ருக்கோம். ஸோ இப்படி குடிக்கும்போது என்ன ஆகும், நம்ம இப்போ தான் சொன்ன இந்த ஐந்து பொருட்கள்லையும் என்ன தன்மை இருக்குது, சளியை நீக்கக்கூடிய, கபத்தை நீக்கக்கூடிய, இருமலை நீக்கக்கூடிய, காய்ச்சல் நீங்கக்கூடிய தன்மை கூட இதில் இருக்குங்க. ஸோ பயப்படாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு மேலே இருந்து எல்லோருமே கண்டிப்பாக குடிக்கலாங்க. இதை காலையில் இல்லைன்னா நைட்டு எடுத்துக்கோங்க. ஒரு த்ரீ டேஸ் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக பலன் தரும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேங்க. இந்த தகவல் பிடிச்சதுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.